நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சின்ன பையன் மூலமாக தாங்க திருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு கல்யாணத்தை நிறுத்துவாருன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நேற்று ஆனந்தி கையில இருந்து விழுற பென்ட்ரைவை அந்த சின்ன பையன் எடுத்து அதை ஆடியோ நினச்சி போட்டு ஸ்பீக்கர் வழியாக மண்டபம் முழுவதும் திருவோட அம்மா வசந்தி பேசுறது ஒளிபரப்பாகி திருக்கு எல்லா உண்மையும் தெரியுது. இதை பார்த்துட்டு கலிவரதன் செம்ம டென்ஷன் ஆகுறாரு. திருவை சமாதானப்படுத்துறாங்க. ஆனா திருவோட கோபம் குறையல. இந்நிலையில இன்று வெளியிட்டுள்ள ப்ரொமோல மேடையை விட்டு கோவமா போறாரு திரு. இது அம்மாவோட வாய்ஸ் இல்ல, ஆனந்தி பண்ற சதின்னு சொல்றாங்க திருவோட தங்கச்சி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போலீஸ் ஜீப்ல இருக்கிற ஆனந்தியை வெளியே விடும்படி ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காரு ஆனந்தியோட அப்பா. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வசந்தி அம்மா அந்த ரூமை விட்டு வெளியே வர முயற்சி பண்ணி வெளியவும் வராங்க. பிறகு அனன்யா ஒரு குத்து விளக்கை எடுத்துட்டு மணமேடையை விட்டு கோவமா எழுந்து வராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நேற்று அனன்யா கழுத்துல தாலி கட்டுற சமயத்துல தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ திரு கையில தான் இன்னமும் அந்த தாலி இருக்கு. திரு அவங்க தங்கச்சி கலிவரதன் சொல்றதெல்லாம் கேட்காம ஹோட்டலை விட்டு வெளியேறும் போது அங்க போலீஸ் ஜீப்ல இருக்கிற ஆனந்திய பாக்குறாரு. பார்க்கும்போது போலீஸின் முன்னிலையில ஆனந்தி கழுத்துல தாலி கட்டுருவாரு போல. இந்நேரத்துல வசந்தி அம்மாவும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இதை பார்க்கும்போது அப்போ இன்று திருக்கும் ஆனந்திக்கும் ஹோட்டல் வெளியே தாங்க மேரேஜ். இதற்கிடையில் அனன்யா என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு நம்மள பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும்.
Non-Stop News Tamil சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.